சளி, இருமல், கபம், கபவாதம், ஆஸ்துமா, வீசிங் இது எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நுரையீரலில், அதாவது லங்ஸில் ஏற்படக்கூடிய புண். இந்த புண் எப்படி ஏற்படுறதுன்னா, நம்ம குடிக்கிற நீர், சுவாசிக்கிற காற்று, இதன் மூலம் உள்ளுக்குள் செல்லும் நுண்கிருமிகள், அதாவது பாக்டீரியா, அதாவது நம்ம உடம்புக்கு கெடுதலை செய்யக்கூடிய பாக்டீரியா, இவைதான் மிக முக்கிய காரணம். இவை உள்ளுக்குள் சென்று நம்மளுடைய நுரையீரலை புண் செய்து விடுகிறது. எந்த ஒரு பாக்டீரியாவும் சாகணும்னா, நம்ம உடம்பை விட்டு அழியணும்னா, நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி பலமாக இருந்ததுன்னா 17 நாளில் அந்த பாக்டீரியா இறந்துடும். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சளி வந்துடுத்து, ஒரே இருமலாக இருக்குது அப்படின்னு டாக்டர்கிட்ட போவோம். அவரும் பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஒரு 300 ரூபா பீஸை வாங்கிட்டு ஒரு காப் சிரப்பை எழுதி கொடுப்பார். நீங்களும் அதை வந்து காத்தால ஒரு 5 ml, மத்தியானம் ஒரு 5 ml, இரவு 5 ml குடிப்பீங்க. உடனே இருமல் குறைஞ்சிரும். அதை எடுத்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற செல்ஃப்லேயோ இல்லை டிவிக்கு பின்னாடியோ, எதுக்கு மருந்து வேஸ்ட்டு பண்ணிட்டாதான் நார்மலாக ஆயிட்டனே, அப்புறமா தேவைப்படுறப்ப குடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிடுவோம். ஆனால் உங்களுக்கு முழுமையாக குணமடையவில்லை. ஏனென்றால் நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாக்கள் சாவதற்கு 17 நாட்கள் ஆகும். அதற்குள் நீங்கள் மருந்து நிப்பாட்டிட்டீங்கன்னா இதுதான் மிக முக்கியமாக காரணமாக அமையும். ஆஸ்துமா, வீசிங், கபம், கபவாதம், சளி, இருமல் இது தொடர்வதற்கான மிக முக்கிய காரணம் நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த புண். ஆயுர்வேத மருந்துகள், சித்த மருந்துகள், மிக முக்கியமாக ஆடாதொடை இலை, தூதுவளை, கண்டங்கத்திரி, துளசி, சுக்கு, மிளகு, திப்பிலி, நொச்சி இவை மிகுந்த பலன் தரக்கூடியது. நுரையீரலில் ஏற்படக்கூடிய புண்ணை மிகவும் சரி செய்து ஆஸ்துமா, வீசிங், கபம், கபவாதம், சளி, இருமல் இவைகளிலிருந்து முழுமையாக விடுபட வைக்கிறது. மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் ஆயுர்வேத மருந்துகளை பயன்படுத்தினாலும் தொடர்ந்து 17 நாட்கள் எடுக்கும் பொழுதுதான் ஆகச்சிறந்த பலனை தரும். சித்த மருந்துகளில் கெமிக்கல் எதுவும் கலப்பது கிடையாது. ஆகவே சித்த மருந்துகள் மிகவும் சிறந்த மருந்து.